எந்தெந்த ஜோ அன்பர்கள் வந்து சதுஷ்பாதம் கரணத்தில் பிறந்துட்டு இருக்கீங்க மறக்காமல் பதிவிடுங்க, சார்ட்டில் வந்து போடுங்க. நான் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகிறேங்க, என்னால் சொல்லுங்கள், நான் ரொம்ப மெதுவாக போகிறேன். இன்னுங்க எல்லாமே எழுதி போடுறனாலும் நீங்கள் இப்போ சார்ட்டில் பதிவு பண்ணலாம், கண்டிப்பாக நான் வந்து எழுதி போடுறேன். இல்லைங்க எங்களுக்கு சரியாக இருக்குது அப்படின்னாலும் சொல்லுங்கள், நான் சார்ட்டில் பார்க்குறேன் கண்டிப்பாக. ஓகே ஐயா, சரியாக தான் போயிட்டுருக்கீங்க, கரெக்டாக தான் போகுது. Okay okay, very good very good. Hi sir message போடுறீங்க. ஓகே ஓகே, கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நான் வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து உங்களுடைய சந்தேகங்களை வந்து நான் நிவர்த்தி செய்து கொடுக்குறேன். சரிங்களா? நான் இப்படி சொல்லக்கூடிய விஷயங்களை வந்து நீங்கள் இப்படி ஃபாலோஅப் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக இப்படி கரணத்தை இயக்கினால் கண்டிப்பாக வந்து காரிய வெற்றின்னு வந்து கிடைக்கும். சரிங்களா? அடுத்த கரணம் வந்து சதுஷ்பாதம். சதுஷ்பாத கரணம். சதுஷ்பாத கரணத்துக்கு வந்து கரணநாதன் வந்து குரு பகவான். சதுஷ்பாத கரணத்தினுடைய கரணநாதன் வந்து குரு பகவான். இதனுடைய விலங்கு வந்து நாய். நீங்க என்ன பண்ணலாம்னா நாய்க்கு வந்து உணவு கொடுப்பது, அதே மாதிரி வந்து நாயை வந்து வளர்ப்பது, இதெல்லாம் நீங்கள் செஞ்சீங்கனாலும் உங்களுடைய வந்து கர்ணம் வந்து பலப்பட்டு உங்களுக்கு வந்து உங்களுக்கு பணவரவு குறிப்பு வந்து கிடைக்க ஆரம்பிச்சிடும். சரிங்களா? அதே மாதிரி பெண் பூனை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். பெண் பூனை இதனுடைய வழிபாடு வந்து பைரவர். வழிபாடு வந்து பைரவர். இப்போ இந்த பைரவர் வழிபாடு எடுத்தாலும் சரி உங்களுடைய சதுஷ்பாத கரணம் வந்து கண்டிப்பாக வந்து பலம் பெறும். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த சதுஷ்பாத கரணம் எப்போ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நடைமுறையில் அந்த அமாவாசையினுடைய முதற் பகுதியில் இருக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம்னா கண்டிப்பாக வந்து இந்த பண கஷ்டத்தில் இருக்கிறவங்க, பண வரவு பிரச்சனையில் இருக்கிறவங்க, தொழிலில் பிரச்சனை இருக்கிறவங்க, ஒரு இடத்துல பணம் கொடுத்து வந்து கிடைக்கல, இந்த மாதிரி பொருளாதாரத்தில் வந்து நீங்கள் தடுமாற்றுக்கிறீங்கன்னா என்ன பண்ணலாம்னா இந்த அமாவாசையில் முதல் பாதியில் சதுஷ்பாத கரணம் நடைமுறையில் இருக்கும் பொழுது நீங்கள் நாய்க்கு உணவு கொடுப்பது, பூனைக்கு உணவு கொடுப்பது, இதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்களுடைய பிரச்சனைகள்லாம் வந்து கண்டிப்பாக சரியாகும். அதே மாதிரி குரு பகவான் வந்து பணத்துக்குரிய கிரகம், தனக்காரகன் இல்லைங்களா, மதிப்பு மரியாதைக்கு உண்டான கிரகம், அதே மாதிரி இந்த ப்ரொமோஷனுக்கு உண்டான கிரகம். சரிங்களா? இதெல்லாம் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து நீங்கள் செய் இந்த செயல்களை வந்து செய்யும் பொழுது கண்டிப்பாக அதோடைய விஷயங்கள்லாம் வந்து உங்களுக்கு பாசிட்டிவாக நடக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி பேங்க்கு, ஸ்கூலு, காலேஜு இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா? இதெல்லாம் ஒர்க் பண்ணுறக்கூடிய நபர்களை கூட வந்து வந்து ஒரு நெகட்டிவ் இம்பேக்ட்லாம் போயிட்டு ஒரு பாசிட்டிவான இம்பேக்ட் வந்து கிடைக்கும். இதை விட பெட்டராக இன்னும் எப்படி ஒரு மேம்பாடாக அட்வான்ஸாக நம்ம சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதனுடைய அதிதேவதை நம்ம பார்த்த விஷயத்தோட இதனுடைய அதிதேவதையுடைய விஷயங்களையும் நம்ம கையாளும் போது, ஃபாலோ பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பலன் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி என்னுடைய அதிதேவதை யாருன்னு பார்த்தீங்கன்னா மணிபத்திரன். மணிபத்திரன் ஓகேங்களா? மணிபத்திரன். இந்த மணிபத்திரன் சொல்லுவாங்க. இந்த சதுஸ்பாத கரணத்துடைய அதிதேவதை வந்து மணிபத்திரன். இந்த மணிபத்திரன் வந்து என்பது என்னன்னா சிவவழி கடவுள் தான், வேற யாரும் கிடையாது. சிவவழி கடவுள். இந்த மணிபத்திரன் வழிபாடு எடுக்க எடுக்க உங்களுக்கு பண பிரச்சனைகள் வந்து சரியாகும். ஒரு இடத்துல லோன் கேட்டீங்க, லோன் வந்து கிடைக்கல, ஒரு கடன் வந்து ரொம்ப நாள்ல கடன் வந்து மாட்டிட்டு இருக்கீங்க, கடன் பிரச்சனை வந்து உங்களால் அடைக்க முடியல அப்படின்னாலும் கண்டிப்பாக வந்து இது சரியாகும். இந்த மணிபத்திரன் வந்து குபேரனின் சேனாதிபதி, குபேரனுடைய சேனாதிபதி இல்லையா? குபேரனுடைய சேனாதிபதினு சொல்லுவோம். குபேரனுடைய சேனாதிபதி. அப்ப நீங்க என்ன பண்ணலாம், குபேரனுக்கு உண்டான வழிபாடாக நீங்க எடுக்கலாம். அப்படி எடுத்தாலும் இதனுடைய அதிதேவதை வந்து உங்களுக்கு எங்கே அதனுடைய நற்பலன் வந்து உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். சரிங்களா? அதே மாதிரி வேற என்ன செய்யலாம், வேற மாற்று வழி இருக்கான்னு பார்த்தீங்கன்னா மரங்கள் இருக்கு. குரு ஆதிக்கம் பெற்ற மரங்கள், அரச மரம், சந்தன மரம், இது இதெல்லாம் இருக்கு பார்த்தீங்களா? அதே மாதிரி மூங்கில். இப்போ நம்ம சந்தன மரம்லாம் வளர்க்கணும்னா நம்ம முறையாக வந்து பர்மிஷன் வாங்கணும் இல்லைங்களா? இந்த அரச மரம் இந்த மாதிரி இலைகளை பயன்படுத்துறது, இங்கே போய் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு வருது. இந்த அரச மரத்தில் என்ன பண்ணலாம், நீங்கள் போயிட்டு அப்படியே கொஞ்ச நேரம் அப்படியே காற்று ஃப்ரீயாக வாங்கிட்டு உட்காந்து இலைப்பாரிட்டு வருது. இது போன்ற விஷயங்கள்லாம் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக அவங்க வந்து பண வரவாகட்டும், மதிப்பு மரியாதை பிரச்சனை இருக்குது, அசிங்க அவமானம் நடந்துட்டு இருக்குங்க, அதெல்லாம் சரியாகணும்னா கண்டிப்பாக மதிப்பு மரியாதை ஏற்படணும். பணம் சார்ந்த அத்தனை விஷயங்களும் ஒரு உயர் பதவி கிடைக்கிறது, ப்ரொமோஷன் ஆகிறது, அத்தனை விஷயங்களும் பணம் தங்கம் வாங்க வாங்க முடியாமல் இருக்கு ஐயா. இப்போ இருக்கிற விலைக்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தங்க விலை பன்மடங்கு உயர்ந்துட்டு போயிட்டே இருக்கு. என்னால் தங்கம் வாங்க முடியல, ஒரு குடும்பமாச்சும் வாங்கணும்னு நினைக்கிறேன், தடையாக இருக்குன்னா இந்த விஷயங்கள்லாம் பயன்படுத்தும் பொழுது அது வந்து கண்டிப்பாக வந்து நடைமுறைக்கு வரும். சரிங்களா?
அதே மாதிரி வேற என்ன, மூங்கில். அதே மாதிரி இந்த மூங்கில் சம்பந்தப்பட்ட உணவு, மூங்கில் அரிசி எடுத்துக்கலாம், மூங்கில் கூடை இருக்குது, அதை வாங்கி பயன்படுத்தலாம். மூங்கில் சேரு, கட்டிலு, இந்த மாதிரி மூ இது மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பயன்படுத்தலாம். அதே மாதிரி இந்த மஞ்சள் கொன்றை மரம், அதுவும் வந்து குரு பகவானுக்குரிய மரம் தான். அதை நீங்கள் வந்து வளர்க்கலாம். அதை நீங்கள் அதே மாதிரி வேற என்ன பண்ணலாம்னா, அந்த மஞ்சள் நிற பூக்களை தரும் செடி கொடிகள் மரங்கள் எல்லாமே வந்து குருவினுடைய ஆதிக்கம் பெற்ற மரங்கள் தான். சரிங்களா? அந்த மாதிரி விஷயங்களையும் நீங்கள் வந்து கையாளும் பொழுது இந்த சதுஷ்பாதம் கரணம் வந்து இயங்கி உங்களுக்கு கண்டிப்பாக வந்து இந்த சதுஷ்பாத கரணம் குருவினால் கிடைக்கக்கூடிய அத்தனை காரியங்களும் உங்களுக்கு வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். நான் ரொம்ப நாள் டீச்சிங் ஃபீல்டில் போகணும்னு ஆசைப்பட்றேங்கய்யா, ரொம்ப தடையாகவே இருக்குது, நான் டீச்சிங் ஃபீல்டில் இருக்கிறேன், எனக்கு வந்து அந்த இடத்துல வந்து பிரச்சனையாக இருக்குது, எங்களுக்கு வந்து சம்பளம் கம்மியாக தான் தராங்க, என்ன லோன் கேட்டேன் கிடைக்கல, இந்த மாதிரி இது மாதிரி பலவே பல்வேறு பண தடைகள் எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக வந்து நிவர்த்தி ஆகும். சரிங்களா? அதே மாதிரி இதனுடைய நட்சத்திரங்கள், இதனுடன் சேர்த்து இதனுடைய நட்சத்திரங்கள் வழிபாடை வந்து நம்ம பூஸ்ட் பண்ணணும். புனர்பூசம், விசாகம், புரட்டாதி. குரு பகவானுடைய நட்சத்திரங்கள் வந்து புனர்பூசம், விசாகம், புரட்டாதி. இதனுடன் சேர்த்து இந்த இதனுடைய நட்சத்திரங்களுடைய அதிதேவதை, இந்த நட்சத்திரங்களுக்கு உண்டான உணவு, இந்த நட்சத்திர வழிபாடுகள் நம்ம எடுக்கும் பொழுது இன்னும் நம்ம கரணம் வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸாக இங்கே இரட்டிப்பு பலன் வந்து நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த புனர்பூசத்துக்கு உண்டான வழிபாடு வந்து ராமர் வழிபாடு. ஸ்ரீராமர் பிறந்த நட்சத்திரம் இல்லையா, ராமர் வழிபாடு. நீங்க ரா ராமர் வழிபாடு வந்து நீங்க எடுக்கலாம். ராமர் பிறந்த நட்சத்திரம். அதே மாதிரி வேற என்ன சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு வந்து உணவு வந்து பார்த்தீங்கன்னா கரும்பு. இந்த புனர்பூசத்துக்கு உண்டான உணவு வந்து கரும்பு. அடிக்கடி நீங்கள் என்ன பண்ணலாம்னா கரும்பு ஜூஸ் சாப்பிடலாம், அல்லது கரும்பு வளர்க்கலாம், கரும்பு தோட்டம் தொடர்புடைய இடங்களுக்கு நீங்கள் வந்து வந்து சென்று வரலாம். இப்படி செஞ்சாலும் அந்த புனர்பூச நட்சத்திரம் வந்து கண்டிப்பாக வந்து பலமாக இயங்கும். அதே மாதிரி தெய்வத்துக்கு பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் சந்தனம், திருநீறு, இதெல்லாம் கூட நம்ம எதுனா புனர்பூச நட்சத்திரக்குரிய விஷயம்தான். அதே மாதிரி வந்து தோளில் போடக்கூடிய துண்டு, பூமாலை, இதெல்லாம் கூட புனர்பூச நட்சத்திரத்தை நமக்கு வந்து சுட்டி காட்டுகிறது. கரும்பு மூங்கிலாம் நம்ம பார்த்துட்டோம். இப்படி நீங்கள் நட்சத்திரங்களை இயக்கும் பொழுது அதனுடைய கர்ணநாதன் வந்து பலம் பெற்று கண்டிப்பாக வந்து குருவின் காரங்கள் கூடிய நிறைவாக வந்து நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ஒரு ப்ரொமோஷனை ரொம்ப நாள் தடையாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்க ஆரம்பிச்சிடும். லோன் கேட்டு ரொம்ப நாள் பிரச்சனையாக இருக்குது கிடைக்கலன்னா கூட கண்டிப்பாக கிடைக்கும். இப்படி நான் சொன்ன மாதிரி விஷயத்தை வந்து ஃபாலோ பண்ணுங்க, கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வெற்றி தான். அடுத்த நட்சத்திரம் வந்து விசாகம்.
விசாக நட்சத்திரத்தை பற்றி நம்ம பார்க்கலாம். இந்த விசாக நட்சத்திரக்குரிய தெய்வம் வந்து திருச்செந்தூர் முருகன். திருச்செந்தூர் முருகன் தாங்க. இந்த திருச்செந்தூர் ஒரு முரு முருகனை போய் நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது உங்களுடைய விசாக நட்சத்திரம் வந்து கண்டிப்பாக வந்து பலம் பெறும். இதனுடைய உணவு வந்து விளாம்பழம். நீங்கள் எப்போ இந்த ஆலயத்திற்கு போகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக ஒரு சதுஷ்பாதம் கரணம் நடைமுறையில் இருக்கும் பொழுது நீங்கள் போகலாம். அதே மாதிரி அதிகண்டம் வஜ்ரம் சுப்பிரம் நாமயோகம் நடைமுறை இருக்கும் பொழுது நீங்கள் போகலாம். இந்த மாதிரி ந அதே மாதிரி குறிப்பாக வந்து சூலம் வரியான் வைத்திரிதி இந்த நாமயோகம் நடைமுறையில் இருக்கும் பொழுது போகலாம். ஒரு வியாழக்கிழமையில் போகலாம், அல்லது குரு ஓரை நடைமுறையில் இருக்கும் பொழுது போகலாம். இந்த மாதிரி நாட்களில் வந்து நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து சிறப்பான ஒரு வெற்றி வந்து பலன் வந்து நிச்சயம் உண்டு. உங்களுக்கு எதுவும் பார்க்க தெரியல அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம்னா, நீங்கள் வியாழக்கிழமை கூட பயன்படுத்திக்கலாம். குரு ஓரை கூட நீங்கள் வியாழக்கிழமையில் வரக்கூடிய குரு ஓரையில் கூட நீங்கள் இந்த ஆலயத்திற்கு சென்று வழிபடலாம். அப்படி சென்று வழிபடும் பொழுது உங்களுக்கு கண்டிப்பாக பல்வேறு பிரச்சனைகள் வந்து சரியாகும். அதே மாதிரி வந்து வேற என்ன ஒரு வாழ்வியல் பரிகாரம் நம்ம சொல்லலாம்னு பார்த்தீங்கன்னா, ஜூஸ் சென்டரு, இந்த பழச்சாறு கடைகளாக இருக்குது பார்த்தீங்களா, ஜூஸ் சென்டரு, அங்கே நீங்கள் போகலாம். அங்கே சென்று வந்தாலும் இந்த விசாக நட்சத்திரம் வந்து எங்கே. அதே மாதிரி இந்த குழந்தைகளுடைய ஸ்பெஷலிஸ்ட் இருக்காங்க இல்லையா, கரு தொடர்புடைய விஷயம், அந்த மாதிரி கரு தொடர்புடைய சென்டர் இப்பெல்லாம் கரு உருவாக்கும் மையம்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இடங்களுக்கு சென்று வருவது, அல்லது அதில் கூட பணிபுரியும் நபர்களுடன் வந்து ஒரு நல்ல உங்களுடைய நிறை குறைகளை எடுத்து சொல்வது, அவங்களுடைய ஒரு நட்புறவு இருப்பது, இதெல்லாம் நீங்கள் செஞ்சீங்கனாலும் இந்த விசாக நட்சத்திரம் வந்து கண்டிப்பாக வந்து பலமாக இயங்கும். அதே மாதிரி குயவன் சக்கரம், மண்பானை செய்ய பயன்படுத்தக்கூடிய குயவன் சக்கரம் இருக்குங்களா, அதுவும் வந்து ஒரு விசாக நட்சத்திரத்தை வந்து இயக்குவதற்காக சுட்டி காட்டக்கூடிய ஒரு அம்சம்தான். முருகன், அதே மாதிரி முரம், வீட்டில் முரம்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த முரமும் வந்து விசாக நட்சத்திரக்கூடிய ஒரு விஷயம்தான். இப்படி நீங்கள் நட்சத்திரங்களை வந்து நீங்கள் ஆக்டிவேட் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து மிக சிறந்த ஒரு பலன் இரண்டு மடங்கு கண்டிப்பாக நிச்சயம் உண்டு. சரிங்களா? அடுத்த நட்சத்திரம் வந்து பூரட்டாதி. பூரட்டாதி பற்றி நம்ம பார்க்கலாம். பூரட்டாதிக்கு வந்து கடவுள் பார்த்தீங்கன்னா குபேரன். குபேர வழிபாடு எடுத்துக்கலாம். குபேர வழிபாடு எடுக்க எடுக்க உங்களுக்கு பூரட்டாதி நட்சத்திரம் வந்து கண்டிப்பாக இயங்கும். அதே மாதிரி என்னுடைய உணவுகள் பார்த்தீங்கன்னா மாம்பழம்.
மாம்பழம் சாப்பிடலாம், மாம்பழம் ஜூஸ் இருக்குது, மாங்காய் ஊறுகாய் இருக்குது. இந்த மாதிரி மாம்பழம் சார்ந்த விஷயம், மாம்பழத்தை வந்து வளர்க்கலாம், தொட்டு வணங்கலாம். மா இலையை வந்து நீங்கள் தொழில் செய்யக்கூடிய இடத்துல, பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து நன்மைகள் வந்து கிடைக்கும். ஏன்னா குரு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு கிரகம் ஜோதிடத்தில். ஒரு சுப நிகழ்வு நடக்கணும்னா கண்டிப்பாக குருவினுடைய நமக்கு கடாட்சம் வேணும் கண்டிங்களா? பணம் வேணும் இல்லைங்களா? ஒரு தொழில், ஒரு சுய சுய தொழில் செய்யணும்னா நமக்கு என்ன தேவை? பணம் தேவை. நம்ம தொழிலில் ஜெயிக்கணும்னாலும் கண்டிப்பாக நம்ம பணம் பணம் வந்து இல்லாத இடமே இல்லை. பணம் இருந்தால்தான் எல்லாமே நடக்கும், சரிங்களா? அப்போ இந்த பணத்துக்குண்டான விஷயங்களை வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து பயன்படுத்தணும். அதே மாதிரி வேற என்ன சொல்லலாம் அப்படின்னா, அந்த பூரட்டாதி நட்சத்திரம்னா குறிப்பாக வந்து இந்த பேங்க்கு, பணம் அதிகமாக புழங்கக்கூடிய இடம். பணம் அதிகமாக எங்கே புழங்கும்? பேங்க்கில் தான் போவாங்க, கேஷ் கவுண்ட்ரு, அதுக்கப்புறம் வந்து தெரு முனைகள், இதெல்லாம் வந்து கடை வீதி, இதெல்லாம் வந்து புரட்டாதி நட்சத்திரத்தை வந்து. அதே மாதிரி கர்ணன் இருக்காரு இல்லையா, மகாபாரத கர்ணன், அவருக்கும் இந்த புரட்டாதி நட்சத்திரத்துக்கும் ஒரு நெருக்கம் உண்டு. அவருடைய கதைகளை வந்து நீங்கள் படிப்பது, அவருடைய கேரக்டர்ஸ்லாம் வந்து பார்ப்பது, இப்படி செஞ்சாலும் உங்களுடைய புரட்டாதி நட்சத்திரம் வந்து கண்டிப்பாக வந்து பலம் பெறும். புரட்டாதி நட்சத்திரம் வந்து அவ்வளோ ஒரு இம்பார்ட்டண்டான விஷயம், சரிங்களா? அதே மாதிரி வந்து ஊறுகாய் தயாரிக்கக்கூடிய இடம், சேல்ஸ்மேனை விற்பவர், இதுவும் வந்து நம்ம ஒரு புரட்டாதி நட்சத்திரத்தை தான் வந்து நமக்கு வந்து சுட்டி காட்டும், சரிங்களா? இப்படி நான் சொன்ன விஷயங்களை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பாக வந்து உங்களுடைய நட்சத்திரங்கள்லாம் இயங்கி குருவின் குருவினுடைய காரகங்கள்லாம் வந்து நிறைவாக கிடைக்கும். நான் ரொம்ப நாள் டீச்சிங் ஃபீல்டில் போகலான்னு விருப்பப்படுறேன் ஐயா, காலேஜ் கல்லூரி கட்டலான்னு இருக்கிறேன், இதுவுமே எனக்கு எல்லாம் தடையாயிட்டே இருக்குது அப்படின்னா இது போன்ற வழிமுறைகளை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு சுய தொழில் செஞ்சு செய்யறது தடையாக இருந்தாலும் கண்டிப்பாக நிவர்த்தி ஆகும். லோன் கிடைக்கிறதுக்கு ஈஸியாக லோன் லோன் கேட்டாலும் கிடைக்கும். ஒரு கடனை ஈஸியாக வந்து அடைக்க முடியும். இது போன்ற அத்தனை நற்காரியங்களும் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும், சரிங்களா? இன்னும் நமக்கு வந்து ஒன்பது கரணங்கள் பார்த்து முடிச்சிட்டோம். இன்னும் ரெண்டே ரெண்டு கரணங்கள் தான் இருக்குது. நேயர்கள் வந்து தொடர்ச்சியாக வீடியோவை பார்த்துட்டு